Hi friends, welcome to Aarukalai Samayal. Aarukalai சமையல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாளை மறுநாள் கார்த்திகை தீபம் வருது. கார்த்திகை தீபத்துக்கு கார்த்திகை அப்பம் எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. அந்த அப்பம் எப்படி செய்கிறது அப்படின்னு சுபா செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருந்து எல்லோரும் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருந்தாங்க. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, எப்படி செஞ்சீங்க எப்படி செஞ்சீங்கன்னு. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். வாங்க வீடியோ எப்படி போ அப்பம் எப்படி சுடுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சு ஒரே ஒரு கப்பு ரவையை சேர்த்துக்கங்க. சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு பிஞ்சு உப்பை சேர்த்துக்கிட்டு எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அந்த கப்புலேயே காய்ச்சி ஆற வச்சின பால் ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அவங்க ரவையும் பாலும் உப்பும் மூணையும் நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு தட்டை போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. அவங்க பத்து நிமிஷம் நல்லா ஊறி வருவாங்க. ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஊறிட்டாங்க. இப்போ ரவை எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். பாருங்கள், பாலெல்லாம் குடிச்சிட்டு நல்லா திக்காக சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. இப்போ நல்லா ஒன்று போல் கலக்கி விட்டுட்டு இவங்களை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சரியா? ஊறின ரவையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காய், வாசனைக்காக மட்டும் ரெண்டே ரெண்டு ஏலக்காயை அவங்க கூட சேர்த்துட்டு மிக்சி மூடியை போட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எங்கே இருக்க சூப்பராக அரைச்சிருச்சு பார்த்தீங்களா? ரவையை மட்டும் நல்லா அரைச்சிருச்சு. இப்போ இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி பச்சரிசி மாவு, அதே கரண்டியில் ஒரு கரண்டி கோதுமை மாவு. சரியா? ரெண்டு மாவையும் சேர்த்துட்டு இந்த அப்பத்துக்கு இந்த மாவுக்கு மட்டும் எந்த அளவுக்கு வெல்லம் தேவையோ, உங்களுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வெல்லத்தை பிடிச்சிட்டு அந்த வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் ரவை ஊற வச்சுருந்தால பாத்திரம், அந்த பாத்திரத்துலேயே கொஞ்சம் பாலை ஊற்றி அந்த ரவையை அலசி அதை இதுக்குள்ளே ஊற்றி விட்டுலான்னு ஊற்றி விட்டுட்டாங்க. எல்லாத்தையும் ஒன்று போல் கலக்கி விட்டு அந்த கொஞ்சம் பாலையும் ஊற்றி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சாச்சுங்க. இப்போ மூடியை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பார்த்தா திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் லிக்விட் வந்து பதமாக இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ காப்பி டீ எல்லாம் குடிப்போம்ல, சில்வர் டம்ளர், அதில் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. கரண்டியில் மொண்டு ஊற்றினீங்கன்னா சிந்தும் செதறும். டம்ளரில் ஊற்றிக்கோங்க. டம்ளரில் ஊற்றிட்டு கேஸ் ஆன் பண்ணி வாணலி வச்சுக்கோங்க. அதில் ஆயிலை ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா காயட்டும். ஆயில் நல்லா காஞ்சோன்னே சின்ன பவுலு இல்லாட்டி சின்ன கிண்ணம், டிஃபன் பாக்ஸ் மூடி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு மூடி எடுத்து அந்த ஆயிலுக்குள்ளே சேர்த்துருங்க. அந்த ஆயிலுக்குள்ளே கிடந்து அவங்க நல்லா ஹீட் ஆனோடனே கரண்டியை விட்டு அந்த கொஞ்சம் ஆயிலோடு சேர்த்து அந்த மூடியை வெளியில் எடுங்க.
ஒரு அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு டம்ளரில் ஊற்றிருக்கோம்ல லிக்விடு, அவங்களாம் அந்த முக்கா அதுக்கு ஊற்றுங்க. அந்த மூடியில் ஊற்றி இறக்கி விட்றதுக்குள்ளேயே அவங்க புசு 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 புசுன்னு கிளம்பி மேலே வந்துடுவாங்க. ஓகேவா? இப்போ இந்த கரண்டியில் மொண்டு ஊற்றுனோம்னா என்ன செய்யுன்னா சிந்தி செதறி ஒரு ஷேப்பாக இல்லாமல் இருக்கும். இது அழகாக எவ்வளோ அழகாக பாருங்கள், என்ன ஒரு அழகாக வந்திருக்காங்க பாருங்கள், ரவுண்டாக. பூரி கூட அந்த அளவுக்கு ரவுண்டாக வராது. அதுக்கு தான் அந்த மூடியில் ஊற்றுறது. நான் போ ஏற்கனவே போட்ட வீடியோவில் எல்லோரும் கேட்டாங்க, ஏன் மூடி டேரெக்டாக ஊற்றாமல் மூடி வச்சுட்டு ஊற்றுறீங்க, மூடி வச்சுட்டு ஊற்றுறீங்க. இந்த எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா, க்யூட்டாக. இதுக்காக தான் மூடி வச்சு ஊற்றுறது. ஓகேவா? சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் நல்லா அகலமான வாணலி வச்சுட்டு இந்த ஒரு இது திருப்பி விட்டுட்டு நம்ம அடு அந்த மூடி எடுத்து அடுத்தது கூட ஊற்றலாம். இப்போ நான் ஒன்று ஒன்றா ஊற்றினேன். லாஸ்ட்டில் வேணால் ரெண்டு ஊற்றி பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணலாம். புசு புசுன்னு கிளம்பி அப்படி சூப்பராக வந்துட்டாங்க பாருங்கள். நல்லா ஆறுனோன்னா சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிட்றதோட ஆறுனோன்னா சாப்பிட்டுச்சு சாப்பிட்டோம்னா உள்ள லேயர் லேயராக சூப்பராக இருப்பாங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள், பஃப்னு ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பரான லஞ்ச் ஸ்நாக்ஸ் செஞ்சாச்சு பார்த்தீங்களா? கார்த்திகை தீபத்துக்கு அப்பம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த எண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ ஹீட்டாக இருந்தால் தான் அந்த அளவுக்கு புசு புசுன்னு வரும். டம்ளரில் ஊற்றிக்கிட்டு நம்ம எத்தனை அப்பம் வருதோ அத்தனை அப்பத்துக்கு நம்ம ஊற்றி ஊற்றி எடுக்கலாம். இந்த மாதிரி அப்படியே வந்தோடனே அப்படி பெரட்டி விட்ருங்க. அவங்க உப்பிக்கிட்டு இருக்கிறனால பெரளவும் மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் கரண்டியை வச்சு அமுக்கி கொடுத்தா தான் அந்த பக்கமும் வேவாங்க. சரி ரெண்டு இது ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக ஊற்றி பார்த்தாங்க. நீ எத்தனை வேணாலும் ஊற்று, நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு புசு புசுன்னு சூப்பராக கிளம்பி வந்துட்டாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக சுபா சொல்லி கொடுத்த மாதிரி வீட்டில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மழை நேரத்தில் சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கனாலும் சாப்பிடுவாங்க. கார்த்திகை தீபத்துக்கு செஞ்சு வச்சு சாமி கும்பிடுங்க. இருந்த மாவுலையெல்லாம் சுட்டு எடுத்து வச்சாச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இருக்கையிலே சூடு தாங்க முடியல. நான் உங்களுக்கு பிச்சு வேறு காமிக்கணும். ஏற்கனவே உள்ள வீடியோவில் பிச்சு காமிக்கலைன்னு எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இப்போ நான் அப்பத்தை பிச்சு காமிக்கிறேங்க. சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, சுபா சுட்டு காமிச்சதை பிச்சு காமிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்பத்தை எடுத்து ஒரு அப்பத்தை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். சுடுது வேறு, கையை வைக்க முடியல. சூப்பராக இருக்குது பாருங்கள் உள்ளே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.